Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்குலாம் டக்குன்னு வீட்டில் ஈஸியாக செய்கிற மாதிரி Side dish செஞ்சிட்டாலே போதுங்க. டிஃபனும் லஞ்சும் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனேயே பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், பொடி பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது இதில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த உடனேயே பொடி பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளி வந்து இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும்போதே இதில் மசாலா பொருட்களையும் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் மூணு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறினா செம்ம டேஸ்டான முட்டை கீமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த முட்டை கீமா Side dish வச்சுட்டு டிஃபன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவாவில் ஊத்தப்பம் சைஸில் தோசை மாவு அப்படியே சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மிலே வச்சுருங்க. இந்த மாவு வேகத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு வச்ச முட்டை கீமாவை அப்படியே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே அப்படியே பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள்லாம் சேர்த்துட்டு இந்த மரக்கரண்டியாலே லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவு ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கீமாவை சேர்த்திங்கன்னா நம்ம திருப்பி போடும்போது நிறைய உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் மாவு வேகிறதுக்கு முன்னாடியே கீமாவை சேர்த்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி போடும்போது உதிராமல் இருக்கும். இதுக்கப்புறம் தோசை வேகத்துக்கான எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் தோசையை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் அப்படியே திருப்பி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ செம்ம டேஸ்டான முட்டை கீமா கறி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ரெண்டு தோசை சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த முட்டை கீமாவை வச்சுட்டே நம்ம சூப்பராக லஞ்சுக்கும் ரெடி பண்ணிடலாம். இப்போ மீதி இந்த பேனில் இருக்கக்கூடிய முட்டை கீமாவில் ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச சாதம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சாதத்துக்கு தேவையான கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழைகள்லாம் சேர்த்துட்டு பரிமாறினீங்கன்னா செம்ம டேஸ்டான முட்டை கீமா சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பத்து நிமிஷத்துலேயே Side dish ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஃபனும் லஞ்சும் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஸ்கூல், ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ஈஸியாக செய்யக்கூடிய செம்ம டேஸ்ட்டான ரெசிபிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.